அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு வருட ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது நான்காவது ராசியா வரக்கூடியது கடகம். கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்க்கலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜென்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராசியிலேயே புதனுடைய சஞ்சாரம். புதன் வந்து நமக்கு மூணு பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம். அந்த கிரகம் ஜென்மத்துல டிராவல் பண்றது ஒரு மிதமான பலன்களை கொடுக்கும். பெரிய அளவுல சிறப்புன்னு சொல்றதுக்கு இல்ல, ஆனா ஓரளவுக்கு மிதமான பலன்களை கொடுக்கும். அதுலயும் புதன் வந்து பகை வீட்டுல இருக்காரு. புதனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. சந்திரன் வந்து புதனை நட்பு கிரகமாக ஏற்றுக்கொண்டாலும் புதன் வந்து சந்திரனை நட்பு கிரகமா ஏத்துக்கிறது இல்ல. அடுத்தது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் கேதுவுடைய கன்ஜெக்ஷன். சூரியன் இதுல ஆட்சியா இருக்காரு, கேது வந்து பகை வீட்டுல இருக்காரு. சூரியன் கேது இணைவு அவ்வளவா சிறப்பு இல்ல. அதுவும் நம்ம மெயினா இந்த மாதத்துல கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டிய கிரக இணைவு தான். அடுத்தது நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் வந்து ஸ்தான பலத்தோட டிராவல் பண்றாரு. செவ்வாயுடைய சஞ்சாரம் மிக மிக சாதகமா இருக்கு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம். அஷ்டம ராகு. அஷ்டம ராகு அவ்வளவா சிறப்பு பலன்களை தரதில்லை. ஆனா இப்ப குரு பார்வையில ராகு இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு. பிரச்சனைகளுடைய தாக்கங்கள்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். அதன் வகையில இதை நம்ம பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். அடுத்தது பாகியத்துல சனி வக்ரமா இருக்காரு. பொதுவா பாகிய சனி பெரிய அளவுல நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. ஆனா அந்த வக்ர காலகட்டங்கள்ல நல்ல பலன்களை கொடுக்கலைனாலும் கெடு பலன்களை செய்யாம இருப்பாரு. அதன் வகையில இந்த வக்ர சனியை நம்ம ஓரளவுக்கு நிவர்த்திக்கான காலகட்டமா எடுத்துக்கலாம். அடுத்த அந்த மாதத்துல இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து நம்முடைய ஜென்மஸ்தானமான நம்முடைய ராசிக்குள்ள என்ட்ராகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆவாரு. பனிரெண்டுல ஆல்ரெடி பார்த்தோம்னா குருவுடைய சஞ்சாரம். குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது நமக்கு ஒரு வகையில சிறப்பு. எல்லாமே சுப விரயமா மாறும். விரய செலவுகள் அதிகமா இருந்தாலும் சுப விரயமா இருக்கும். அதன் வகையில இதை நம்ம சிறப்பா எடுத்துக்கலாம். அடுத்த சுக்கிர பயிற்சியை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கரெக்டா பதினான்காம் தேதி டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் சூரியன் கேதுவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து மாதத்தோட கடைசியில இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. செவ்வாய் வந்து நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு ஒரு யோக கிரகம். அதாவது ஐந்து பத்துக்குரிய ஒரு கிரகம். இந்த ஐந்து பத்துக்குரிய ஒரு கிரகம் கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு ஸ்தானத்துல டிராவல் பண்றது ஒரு மிகப்பெரிய யோகம் தான். அது இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல நமக்கு இன்னும் ஒரு பிரைட்டான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தோட கடைசியில அந்த இடப்பெயர்ச்சி இருக்கிறதுனால இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல நல்ல ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சுக்கிர பயிற்சி மீண்டும் இருக்கு. சுக்கிரன் கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கேதுவோடு வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதே போல புதன் பயிற்சி மீண்டும் முப்பதாம் தேதி இருக்கும். மாதத்தோட கடைசியில நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி உச்ச மூல திரிகோண நிலையை அடையும். அது வந்து புதனுக்கு இந்த மாதத்துல எண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. ஃபைனலா முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி அதி நட்பு வீட்டுல டிராவல் பண்ணுவாரு. ஸோ இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஆவணி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மஸ்தானத்துல புதன். புதன் வந்து ஜென்மஸ்தானத்துல இருக்கிறது. கடந்த காலகட்டத்துல நம்ம கொஞ்சம் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது கடக ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி நிறைய இருந்திருக்கும். லாஸ்ட் மந்த், அதாவது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம பார்க்கும்போது பொருளாதார நெருக்கடி. இப்ப அந்த ஆவணியில வந்து இந்த பொருளாதார நெருக்கடிகள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரம் நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஜென்மத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம், பணம் சார்ந்த எண்ணங்கள், பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் இந்த மாதத்துல அதிகரிக்கும். விரைய செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதை ஈக்குவல் பண்றதுக்கு தேவையான பொருளாதாரத்தை நம்ம கெயின் பண்ணிடுவோம். இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய நெருக்கடி ஆவணி மாதத்துல டெஃபினட்டா இருக்காது. இந்த ஆவணி மாதம் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். நம்ம நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சுய முன்னேற்றத்துக்கு அதிகமா செலவு செய்வோம். சுய முன்னேற்றத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய விரைய செலவுகள் செய்யறது. உங்களை சார்ந்த எண்ணங்கள் இந்த மாதத்துல அதிகமா வருது. உங்களை எப்படியாச்சும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம், அந்த முயற்சியை வந்து அதிகப்படுத்துறது, அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல பதினான்காம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா புதன் வந்து நம்முடைய ராசியில டிராவல் பண்ணுவாரு. ஓவரா யோசிக்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த புதன் வந்து மூணு பன்னிரெண்டுக்குரிய ஒரு கிரகம். புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான சிந்தனை, புதுசா ஒரு பிளான் பண்றது, புதுசா ஒரு முடிவு எடுக்கிறது, அதுல ஒரு மாதிரியான குழப்பத்தன்மை இருக்கிறது, ஓவரா திங்க் பண்றது, அதை வந்து இந்த புதன் ஜென்மத்துல இருக்கும்போது கொடுக்கும். அதனால முதல் பதினான்கு நாட்கள் ஓவர் திங்கிங் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஒரு புதிய பிளான் பண்றீங்க, புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்றதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த பிளானிங்லாம் நீங்க வந்து பதினான்காம் தேதிக்கு மேல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி குழப்பத்தன்மையா போகும், ஓவரா யோசிக்கிற தன்மையை கொடுக்கும். அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சுக்கிரனுடைய இணைவு வரும்போது தாயார் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா வரும். அதே மாதிரி தாயார் சார்ந்த வகையில ஒரு சில விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா விரயாதிபதியோட சுக்கிரன் காம்பினேஷன் பண்றாரு. அதனால நான்காம் தேதிக்கு மேல தாயார் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரய செலவுகள், தாயார் சார்ந்த எண்ணங்கள் இதெல்லாம் மேலோட்டமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து தாயாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். தாயார் மேல இப்ப பாசம் பற்று இதெல்லாம் அதிகரிக்கும். தாயார் சொல்றதை இப்ப நம்ம கேட்போம். தாயாரோட ஏற்பட்ட அந்த முரண்பாடுகள்லாம் இப்போ விலக ஆரம்பிக்கும். அதெல்லாம் அந்த நேரத்துல பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது பதினோராம் அதிபதி ஜென்மத்துல வரும்போது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். மூத்த சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது இப்போ வந்து மூத்த சகோதரத்துவத்து மேல பாசம் பற்று இதெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ஒரு ஃபேவரா இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை பீக்ல இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், அடுத்த கட்டத்தை நம்ம எப்படியாச்சும் போகணுங்கிற அந்த ஒரு உத்வேகம் இந்த மாதத்துல அதிகரிக்கும். கடகத்துக்கு மைண்ட் செட் இப்போ வந்து ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் கடகத்துக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து ரெண்டாம் இடத்துல சூரியன் கேதுவுடைய கன்ஜெக்ஷன். ரெண்டுல பொதுவா சூரியன் கேது இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்ல. அலி சூரியன் கேது காம்பினேஷன் வரும்போது வந்து பார்த்தோம்னா ஃபேமிலியில ஒரு மாதிரி சுமையான அமைப்பை கண்ணுல காமிக்கும். அலி சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதனால மேனேஜ் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கும். இருப்பினும் ஃபேமிலியில ஒரு மாதிரி சுமை அமைப்புகள் இருக்கும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கும். ஃபேமிலியோட கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். குடும்பத்தோட நீங்க இப்போ கன்ஜெக்ஷன்ல இருக்கீங்க, குடும்பத்தோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அதிகமான கருத்து போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடகம் பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். இந்த மாதத்துல கோபமான வார்த்தைகள், அவசரப்பட்டு வெளியிடக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம் அதிகமா வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகாரம் செலுத்தக்கூடிய வார்த்தைகள் வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மற்றவருடைய கண்களுக்கு ஏதோ உங்களுக்கு ஆணவம் ஏறின மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேச்சு வார்த்தைகள்ல ஒரு லிமிடேஷன் இருக்கணும். அதிகமான கோப வார்த்தைகளை வெளியிடாம இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு அதற்காக வருத்தம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேதுவோட சூரியன் இணையும் போது, ரெண்டாம் அதிபதி கேதுவோட இணையும் போது காரசாரமான வார்த்தைகள் வெளியில வரும். அதட்டி பேசுறது, மத்தவங்கள அடக்கிற மாதிரி பேசுறது, அதெல்லாம் வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா வரும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது வாக்கு. யாருக்கும் இந்த மாதத்துல வாக்கு கொடுக்க கூடாது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அதை இப்போ சிரமப்பட்டு காப்பாத்துவீங்க, ஆனா காப்பாத்திடுவீங்க. புதுசா யாருக்கும் இந்த மாதத்துல வாக்கு கொடுக்க வேண்டாம். சோ அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால அப்படி இப்படி தடுமாற்றத்தோட ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிடுவீங்க. சோ அதுவும் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்த இந்த மாதத்துல சூரியன் ஆட்சி ஆகிற மாதம் அப்படிங்கிறதுனால கண் சம்பந்தமான விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த ரெண்டாம் இடத்தை நேத்திரஸ்தானம் சொல்லுவோம். இந்த ரெண்டுல சூரியன் ஆட்சி ஆகும் போது இந்த ஹீட்டால ஏதாச்சும் கண்ணுல பிரச்சனை வருது, உஷ்ணாதிக்கத்தினால கண்ணுல ஏதாச்சும் பிரச்சனை வருது, கண்ணுல ஏதாச்சும் கண் கட்டி வருது, இந்த ஹீட்டால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்ணுல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண் எரிச்சல் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுல கண் சம்பந்தமான விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சூரியன் ஆட்சி ஆகிற மாதத்துல உஷ்ணம் அதிகமாகும். கடகத்துக்கு வந்து பார்த்தோம்னா உஷ்ணம் அதிகமாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால பாடி ஹீட்டை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நல்லா வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அதே போல குளிர்ச்சியான ஆகாரங்களை உள்ளுக்குள்ள எடுத்துக்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்து பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது ரொம்ப முக்கியம், சூரியனோட கேது, அதாவது தந்தை காரக கிரகத்தோட கேது அப்படிங்கிற ஒரு அசுப கிரகம் இணையும் போது, ஞான கிரகம் இணையும் போது தந்தை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தையாரால ஏதாச்சும் மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இப்ப சனி பாக்கியத்துல வக்ரமா இருக்கிறதுனால எல்லாத்துலயும் ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப்மெண்ட் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தந்தையாரோட ஒன்னும் போராட்டமா போயிருக்கும், அல்லது தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த மாதத்துல இப்போ அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், வருத்தங்கள்லாம் குறையும். இருப்பினும் தந்தை சார்ந்த எண்ணங்கள் கொஞ்சம் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அந்த ஞான கிரகத்தோட சூரியன் இணையும் போது தந்தையார் மேல ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஃபீல் வரும். அப்படியே ஒரு மாதிரி கருத்து போராட்டமா போன இடத்துல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வைப்ரேஷன் இப்ப கிரியேட் ஆகும். அதை அந்த ஞான கிரகமான கேது அதை ஏற்படுத்துவாரு. இருப்பினும் தந்தை சார்ந்த உறவு, தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுல நம்ம கொஞ்சம் நிதானமா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இதுல ஏதாச்சும் வருத்தங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கிற பட்சத்துல ஏதாச்சும் நம்மளுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தோம்னா எதுவும் நெகட்டிவ்ல போகாது, எல்லாத்தையும் நம்ம இழுத்து பிடிச்சி சரி பண்ணிடலாம்.
அடுத்தது மூணுல செவ்வாய். செவ்வாய் மூணுல இருக்கும்போது தைரியத்தை அதிகமா கொடுத்துரும். என்னதான் நம்ம வந்து ஓவரா யோசிச்சாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணி ஆகணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துரும். இந்த ட்ரை மைண்ட் செட் அது வந்து இப்போ அதிகமாகும். புதிய முயற்சிகள்ல இறங்கும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சனி வக்ர பார்வை தான் செவ்வாய் மேல பதியுது, அது பெருசா நெகட்டிவ் பண்ணிடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட போர்ஷன் ஓகே, நல்லா தான் இருக்கு. அதனால புதிய முயற்சிகள் டெஃபினட்டா வெற்றியை நோக்கி பயணிக்கும். புதுசா ஏதாச்சும் நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை தாராளமா பண்ணலாம். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு அஞ்சு பிளஸ் வந்து பத்து, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானா, அதே போல ஜீவனஸ்தானா, இதுக்கு அதிபதியா செவ்வாய் வந்துருவார். செவ்வாய் நமக்கு யோக கிரகம், அது மூணுல இருக்கிறது ஸ்தான பலத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். இப்போ செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் நீங்க புதுசா ட்ரை பண்றீங்கன்னா அது வெற்றி ஆயிடும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலைகள் சரியாக ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகத்துல ஓரளவுக்கு மன நிறைவு, மன நிம்மதி, தொழில் உத்தியோகத்துல ஏதாச்சும் சுப மாற்றங்கள் ஏற்படுறது, புதிய முயற்சிகள் வெற்றி ஆகிறது. சோ அதெல்லாம் சிறப்பா இருக்கு. உத்தியோகம் இல்லாதவங்க இந்த மாதத்துல உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்கன்னா அதுல ஒரு சுப செய்தி டெஃபினட்டா கிடைச்சிரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். நிறைய பேர் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஏன்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா வரும். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இப்போ அதிகமா இருக்கும். மைண்ட் செட் ஃபுல்லா பணம் சார்ந்த எண்ணங்கள் தான் இருக்கும். அதனால நிறைய பேர் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி டெஃபினட்டா பயணிப்பாங்க. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது, ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது ஏதாச்சும் தொய்வு நிலையில போயிட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். இப்ப லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்கும். எனவே தொழில் உத்தியோகம் இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, இது நெகட்டிவ்ல இல்ல. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கும். இப்போ ட்ரை பண்ணலாம். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஏதாச்சும் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால பெருசா எதுவும் நெகட்டிவா இருக்காது. பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த மாதத்துல பாசிட்டிவா இருக்கு. அடுத்த பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த மாதத்துல செய்யலாம். சுப விரய செலவுகள் செய்யறதுக்கு இந்த மாதம் ஏதுவான மாதமா இருக்கும். ஸோ அதுவும் இந்த மாதத்துல பாசிட்டிவா இருக்கு. அடுத்து இந்த காதல் உறவுல இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். காதல் உறவு ஓரளவுக்கு சுபத்துவத்தை நோக்கி பயணிக்கும். காதல் உறவுல இருந்த அந்த குழப்பங்கள் வருத்தங்கள்லாம் இப்ப சரியாகும். காதல் உறவு இப்போ வந்துட்டு ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். அடுத்து காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா, அதுக்கு பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ட்ரை பண்ணலாம். ஃபேமிலியில பேசலாம். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து ஜென்மத்துக்கு வராரு. அல்ல சுக்கிரனுடைய பார்வையெல்லாம் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல கனெக்ட் பண்ணுது. அதே மாதிரி குரு பனிரெண்டுல நான்காம் இடத்தை சுபத்துவப்படுத்துறாரு. குருவுடைய பார்வை நான்காம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. சனியும் இப்ப வக்ரத்துல இருக்காரு. அதனால இப்ப வந்துட்டு ஒரு நல்ல டைம் பீரியட் காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு பேசுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் சிறப்பான முறையில இருக்கு.
அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இந்த மாதத்துல நீங்க திருமண முயற்சி பண்ணும்போது அதுல சுப செய்தி டெஃபினட்டா கிடைச்சிரும். ஏன்னா வந்து சுக்கிரன் புதன் இணைவு ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு. அதே மாதிரி சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதிகிறதும் நல்லதுதான். சுக்கிரன் வந்து நமக்கு யோக கிரகம், அதாவது நாலு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம். அது போயிட்டு ஏழாம் இடத்தை பாக்குறது ரொம்ப நல்லது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி வெற்றியை நோக்கி பயணிக்கும். திருமண முயற்சியில சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால ஏதாச்சும் மன உளைச்சல், வருத்தங்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருந்துச்சுன்னா அது இப்போ டோட்டலா சரியாகும். இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ஹீலிங்கான ஒரு டைம் பீரியட். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம்லாம் இப்ப கிடைக்கும். மேலும் வாழ்க்கை துணையால ஏற்பட்ட விரைய செலவுகள் இப்ப குறையும். வாழ்க்கை துணை இப்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நீங்க யோசிக்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து அந்த விஷயத்துல உங்களை வெற்றி அடைய வைப்பாங்க. அதனால வாழ்க்கை துணை சார்ந்த வகையில என்னெல்லாம் மைனஸா இருந்துச்சோ அதெல்லாம் இப்ப பாசிட்டிவா மாறும், எல்லாமே பிளஸ்ஸா மாறும். அதெல்லாம் வந்து ரொம்ப சுபத்துவமா இருக்கு. அதனால திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல எதுவும் நெகட்டிவா இல்ல, நல்ல ஒரு அமைப்புல இருக்கு. இருப்பினும் அஷ்டமத்துல ராகு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இருக்காது, ஏதோ ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது அஷ்டமத்துல ராகு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? குரு சண்டால யோகத்துல இருக்கக்கூடிய ராகு, குருவுடைய பார்வை வாங்கிய ராகு. இது வந்து பார்த்தோன்னா பொதுவா வந்து பார்க்கும்போது கடகத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் உடனே சரியாயிடும், நிவர்த்தி ஆயிடும் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்துடும். அதனால அதை நம்ம பெருசா நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். இருப்பினும் உணவு முறை, நீங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவுல காரசாரமான உணவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது, அதே மாதிரி இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது. சோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது ராகு அஷ்டமத்துல இருக்கும்போது இந்த வண்டி வாகனத்துல டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமா கவனமா டிராவல் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம யோசனை எங்கேயோ இருக்கும், ஆனா நம்ம வண்டி ஓட்டிட்டு இருப்போம். அதனால நல்லா கவனமா வண்டி வாகனத்தெல்லாம் இயக்குங்க, சேஃபா இருங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. மற்றபடி ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் இருந்தாலும் அது சரியாயிடும், அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்துல மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கிய ரீதியா மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. இருப்பினும் சூரியன் கேது காம்பினேஷன்ஸ் வர்றதுனால உஷ்ணம் உடல்ல அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல் சம்பந்தமான விஷயம், கண் சம்பந்தமான விஷயம், காது சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். இந்த இஎன்டி ப்ராப்ளம் சொல்லுவாங்க, தொண்டை, கழுத்து, இந்த கண்ணு, முகம், இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டோம்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஃபைனலா பனிரெண்டுல குரு. பனிரெண்டுல குரு இருக்கும்போது நிறைய பயணத்தை கொடுத்துருவாரு, நிறைய அலைச்சலை கொடுத்துருவாரு. ஒரு இடத்துல ஒரு மாதிரி ஸ்டேபிளா இருக்க முடியாது, தொடர்ச்சியா மாற்றங்கள் ஆயிட்டே இருக்கும். லைஃப்ல நிறைய மாற்றங்களை இந்த பனிரெண்டுல குரு இருக்கும்போது தான் பண்ணுவாரு. நிறைய பயணம், ஒன்னு ஆன்மீகம் சார்ந்த பயணம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை, தொழில், உத்தியோகம், ஃபேமிலி, இப்படி ஏதோ ஒரு விஷயத்துக்காக அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பயணத்தை கொடுக்கும். இருப்பினும் அதுல ஒரு மாதிரி ஒரு நல்ல ஆதாயத்தையும் கொடுத்துரும். நிறைய செலவுகளை கொடுக்கும். அது சுபவிரய செலவுகளா இருக்கும். அதன் வகையில இதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஓவராலா அந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் தான் பண்ணிருக்கு. எதுவும் நெகட்டிவ்ல மேஜரா இல்ல. தந்தை சார்ந்த விஷயம், அதே மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம், இதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கிய முடிவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கோப உணர்வுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதை மட்டும் நம்ம மேனேஜ் பண்றோம்னா போதும். மற்ற விஷயம்லாம் இந்த மாதத்துல ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது. சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.